வணக்கம்ங்க. நம்ம பார்க்க போகிற லேண்டு வந்து பார்த்திங்கன்னா 2 ஏக்கரா அருமையான தென்னந்தோப்பு தான் பார்க்க போகிறோங்க. தார் ரோடு ஃபேஸில் இந்த தோப்பு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா அருமையான லொக்கேஷனுங்க. அதாவது பொள்ளாச்சி டு கோயம்புத்தூர் NH ரோட்டுக்கு மேற்கு சைடில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. வடக்கே வளையத்துக்கு மேற்கு நடுப்புணி ரோட்டில் இந்த பூமி வந்து இருக்குதுங்க. ரோடு ஃபேஸில், மெயின் ரோட்லேருந்து கட் ரோடு ஃபேஸ்லிங்க. நீங்கள் இப்படி வந்து வரலாம், இல்லை பொள்ளாச்சி டு பாலக்காடு பைபாஸ் அந்த ரோட்டில் வந்து வரலாங்க. எல்லாத்துக்குமே பொருத்தமான லேண்டு இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பொள்ளாச்சிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 டு 12 கிலோமீட்டர் வருங்க இந்த பூமிக்கு வந்து பார்த்தீங்கன்னா. நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வர மாதிரி இருந்தால் நீங்கள் பொள்ளாச்சியில் கோயில்பாளையம், கோயில்பாளையத்துலேருந்து சூலக்கல், அங்கேருந்து அப்படியே இந்த தோப்புக்கு வந்துக்கலாங்க. அதனால் போக்குவரத்துக்கு உங்களுக்கு எந்த ஒரு இடையூறும் கிடையாதுங்க. நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வரும்போது நம்ம பொள்ளாச்சி இல்லாமல் இப்படியே வந்துக்கலாங்க. உங்களுக்கு ரோடு ஃபேஸ்லேருந்து அப்படியே ஃபுல் ஃபென்சிங்கோடு இருக்குதுங்க. இந்த தோப்போட ஃபெசிலிட்டின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சப்பு, தனி ரிங்கு தொட்டி, தனி 5 HP free சர்வீஸோடு இந்த தோப்பு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. சுத்தமான ரெட் சாயில் லேண்டுங்க. வீடியோ பாருங்கள், ஃபுல்லாக கவர் பண்ணி எடுத்துருக்குங்க. உங்களுக்கு ஃபுல்லாக ட்ரிப்பெல்லாம் போட்டு நீட்டாக வச்சுருக்காங்க. ஃபென்சிங்கெல்லாம் நீட்டாக போட்டு வச்சுருக்காங்க. நம்ம வாங்கி நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு அழகான ஒரு வீடு மட்டும் கட்டினா போதுங்க. இந்த லேண்டில் வந்து பார்த்திங்கன்னா மற்ற எல்லாமே அவங்களே பண்ணி வச்சுருக்காங்க. பூராமே நாட்டு தென்னை மரங்க, ஹைப்ரிட் மரம் கிடையாதுங்க. உங்களுக்கு ஜல மூலையில் வர மாதிரி ஒரு தொட்டி, சப்பு, சர்வீஸு எல்லாமே இருக்குதுங்க. இந்த லேண்டில் வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் சோர்ஸும் அருமையான வாட்டர் சோர்ஸ் தான். உங்களுக்கு இந்த ஏரியா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கேரளா மலையில் கிடைக்கிற ஏரியா தாங்க. அதனால் உங்களுக்கு நீட்டாக இருக்குதுங்க. பாருங்கள், தொட்டியெல்லாம் இப்போ தான் நீட்டாக கட்டி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலை கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. இந்த நம்ம வாங்கி இன்டர் கேப்பாக வாழையெல்லாம் போட்டால் நீட்டாக இருக்குங்க தோப்பு வந்து பார்த்திங்கன்னா. இந்த லேண்டோட ஓனர் பார்த்திங்கன்னா ஏக்கரா 1 கோடி சொல்கிறாருங்க. அதுவும் சொல்லும் விலை தான். நம்ம உடனடியாக கிரைங்களை பட்சத்தில் அனுசரித்து பேசிக்கலாங்க. எங்களை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க, நேரில் காமிக்கிற கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சது டேரெக்டாக ஓனர்கிட்டயே உட்கார வச்சு எவ்வளோ கம்மி முடியுமோ முடிஞ்சளவு கம்மி பண்ணி குறைச்சி பேசி உங்களுக்கு வாங்கி தரேங்க. எங்களை கான்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்க.